ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதிநாம சம்வத்சரம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஸ்திரவாசரம், அஷ்டமி திதி இருபத்தி நாலு நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடிகள், அதாவது மதியம் மூணு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் பர்யந்தம் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பன்னெண்டு நாழிகை பர்யந்தம், அதாவது காலை பத்தே முக்கால் பர்யந்தம் உள்ளது. சோபன நாம யோகமும் கௌளவ கரணமும் உள்ளது. தியாஜ்யமானது நாற்பது நாழிகை ஒரு வினாடி. லகு ஜோதிடம் அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் லகு ஜோதிடத்தில் சர ஸ்திர உபய என்ற ராசியின் பிரிவுகளை பார்ப்போம். சர மேஷ ராசியானது சர ராசியாகும். ஸ்திர விருஷபமானது ஸ்திர ராசியாகும். மிதுன மிதுன ராசியானது உபய ராசியாகும். வணக்கம்.